பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் ஒருங்கே பெற்ற தலைவர், கழகத் தலைவர், தமிழக முதல்வர் அவர்களே, மாண்புமிகு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர்களே, துணை சபாநாயகர் அண்ணன் அவர்களே, சிறுபான்மை நல வெளிநாடு வாழ் நல அமைச்சர் அவர்களே, கூட்டணி இந்திய கூட்டணியுடைய தலைவர்களே, வருகை சட்டமன்ற, நாடாளுமன்ற, மாவட்ட, ஒன்றிய கழக நிர்வாகிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை சொல்கிறேன். சாதாரண கிராமத்தைச் சேர்ந்த ஒரு விவசாய குடும்பத்தைச் சார்ந்த என்னை ஆரணியுடைய வேட்பாளராக என்னை அறிமுகப்படுத்தியதற்கு உங்கள் மலர்பாதங்களை தொட்டு வணங்கி நீங்கள் எல்லாம் எனக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து என்னை வெற்றி பெறுமாறு அன்புடன் கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து திருவண்ணாமலை நாடாளுமன்ற தொகுதியுடைய வேட்பாளராக இருக்கிற கீழ்பெண்ணாத்தூர் தொகுதியைச் சார்ந்த தம்பி CN Annadurai அவர்கள் இப்பொழுது வாக்குகளை கேட்பார்.
இந்த வாய்ப்பை வழங்கிய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவருடைய பாதங்களை தொட்டு எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வாய்ப்பை உருவாக்கி கொடுத்த மாண்புமிகு இளைஞரணி செயலாளர் அண்ணன் அவர்களுக்கும் மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு முதல்வர் அவர்களே, யாருக்கும் கிடைக்காத வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறீர்கள். தொடர்ந்து 3 முறையாக மாவட்ட இளைஞரணி அமைப்பாளராக, தொடர்ந்து 3வது முறையாக கழகத்தின் திருவண்ணாமலை நாடாளுமன்றத்தினுடைய வேட்பாளராக வாய்ப்பை அளித்திருக்கிறீர்கள். இந்த வாய்ப்பை எனக்கு வாழ்க்கையில் ஒரு பெரிய வரப்பிரசாதம். இந்த வாய்ப்பை எனக்கு வழங்கப்பட்ட பணியாக, பொறுப்பாக நினைத்து திருவண்ணாமலை நாடாளுமன்ற மக்களுக்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்களுடைய வழிகாட்டுதலோடு.